எரிமலையாக வெடித்த இந்திய அணி, பஸ்மமாகி போன பங்களாதேஷ் அணி. டி டுவெண்டி வரலாற்றை புரட்டி போட்ட இன்றைய மேட்ச். போட்டியிலேயே பங்கேற்க பயந்த பங்களாதேஷ் வீரர்கள், அந்த அளவுக்கு புரட்டி எடுத்த Shivam dube. அதாவது நம்ம இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேஷ் அணியுடன் தான் விளையாட உள்ளது. இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் பங்கேற்க உள்ளது. இதற்கான வார்ம் அப் மேட்சும் இப்போதே இந்த இரு அணிகளும் தொடங்கிவிட்டது. என்னதான் துலீப் கோப்பை, டிஎன்பிஎல் தொடர் போன்ற உள்ளூர் தொடர்கள் இருந்தாலும் இடையிடையே இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான வார்ம் அப் போட்டிகளிலும் இந்திய அணி வீரர்கள் சுழற்சி முறையில் பங்கேற்று வருகின்றனர். அதற்கு காரணம் நம்ம கௌதம் காம்பீர் தாங்க. இந்த மனுஷன் இப்பதான் இந்திய அணிக்கு பயிற்சியாளராக பணிக்கு வந்தார். இவர் வந்த பிறகு முதல் தொடரான இலங்கைக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்ற போது இவரின் மதிப்பு வானளவுக்கு உயர்ந்து நின்றது. ஆனால் அடுத்த தொடரான ஒருநாள் தொடரில் இந்திய அணி படுதோல்விகளை சந்தித்து தொடரையே இழந்து இவரின் மதிப்பை அதல பாதாளத்திற்கே கொண்டு சென்று விட்டது. இதனால் கடுப்பாகி போன கௌதம் காம்பீரோ கடந்த ஒன்பது வருடமாக உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்காத ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற அனைத்து சீனியர் வீரர்களையும் இந்த முறை உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தார். ஏனென்றால் இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்த சீனியர் வீரர்கள் படைதான் கத்துக்குட்டி இலங்கை அணி வீரர்களிடம் தோல்வியை தழுவியிருந்தது. அதே சமயம் உள்ளூர் போட்டிகளில் விளையாடுவது அவமானம் என்று கருதிய சீனியர்களோ காம்பீரின் பேச்சை கேட்காமல் பிசிசிஐ தலைவரிடம் இது குறித்து புகார்களை அடுக்கினார்கள். பின்னர் இந்த பிரச்சனையை அனைவரும் பேசி தீர்த்து உள்ளூர் போட்டிகளில் சீனியர்கள் விளையாட வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தது பிசிசிஐ. அதே சமயம் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இப்போதே வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்க சீனியர் வீரர்களுக்கு அறிவுரை வழங்கியிருந்தது பிசிசிஐ. அதே போல இத்தகைய இளம் வீரர்களும் கூட என்னதான் உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்றாலும் கிடைக்கும் இடைவெளிகளிலெல்லாம் இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான வார்ம் அப் மேட்சுகளில் சுழற்சி முறையில் பங்கேற்க வேண்டும் என்று பிசிசிஐ உத்தரவிட்டிருந்தது. அதன்படி அண்மையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம Shivam dube மிரட்டிட்டாப்லங்க. சுப்மன் கில், ருத்ராஜ், ஜெய்ஸ்வால்னு இவங்க ஒரு பக்கம் நிதானமான ஆட்டத்தை ஆட, ஆனால் மற்றொரு புறமோ நம்ம Shivam dube களமிறங்கி மனுஷன் சிக்ஸர் மலையா பறக்க விட்டாப்ல. பதினாறு சிக்ஸர் எட்டு பவுண்டரிகளோடு இவர் மட்டுமே நூத்தி அறுபத்தோரு ரன்கள் எடுக்க, அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி முன்னூத்தி ஓரு ரன்களை குவித்து சாதனை படைத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியிலோ சாகிப் அல்ஹசன் மட்டுமே அதிகபட்சமாக அறுபத்தி மூன்று ரன்களை எடுத்திருந்தார். மற்றபடி இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சால் மற்ற பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்களில் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து வெறும் பதினேழே ஓவரில் நூத்தி இருபத்தேழு ரன்களுக்கே ஆல் அவுட் ஆகினர். இதனால் நூத்தி எழுபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.